பார்த்த உடனே எடுத்து சாப்பிடணும் போல் இருக்கிற இந்த உக்காரையை எங்கள் வீட்டு ஸ்டைலில் நான் எப்படி செஞ்சேன்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம், welcome to Sowmiya ulagam. இன்றைக்கி நான் வந்து இந்த கப்பில் ஒரு கப்பு சிறுபருப்பு எடுத்திருக்கேன். இந்த சிறுபருப்பை நல்லா நம்ம வறுத்துக்கணும். சிறுபருப்பு வறுபடணும், நல்லா ரோஸ்ட் ஆகணும், ஆனால் கருத்துடக்கூடாது. எல்லாமே ஒரே மாதிரி வறுபடணும். அதனால் கை விடாமல் திருப்பி திருப்பி இந்த பருப்பை கலரி கலரி விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு எல்லாமே ஒரே மாதிரி வறுபட்டு வரும். கருப்பாயிடக்கூடாது, பருப்பு தீஞ்சிடக்கூடாது. மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்குங்க. அவ்வளோதான், பருப்பு கலர் மாறிடுச்சு பாருங்கள். இது போதும், இந்த அளவுக்கு ரோஸ்ட் ஆனால் போதும். இப்போ இதை வந்து இந்த பருப்பை குக்கரில் சேர்த்தாச்சு. இதை வந்து ஒரு ரெண்டு மூணு வாட்டி கழுவி எடுத்துக்கிறேன் நான் பருப்பை. இப்போ இந்த பருப்பை கழுவிட்டு இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா சூடாக இருக்குது. ஒரு ரெண்டு வாட்டி தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறமா கை வைங்க, கை சுட்டுக்க போகுது. இப்போ ஒரு கப்பு பருப்பு எடுத்தேன்னா இதில் மூணு கப்பு தண்ணி ஊற்றிக்கிறேன். அதே கப்லேயே மூணு கப்பு தண்ணி. இதை மூடி போட்டு மூணு விசில் வச்சு இறக்கிக்கலாம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ இன்னொரு பக்கம் கடாயில் எந்த கப்பில் பருப்பு எடுத்தோமோ அதே கப்பில் ஆஃப் கப்பு நெய், அப்படி இல்லைன்னா ஒரு கால் கப்பு நெய், கால் கப்பு எண்ணெய், எந்த எண்ணெய் வேணாலும் சேர்த்துக்கலாம். இந்த கடலை எண்ணெய் நல்லெண்ணெய் தவிர மற்ற எந்த எண்ணெய் வேணாலும் சேர்த்துக்கலாம். தேங்காய் எண்ணெய் சேர்த்தாலும் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு, ஸ்மெல்லும் நல்லாயிருக்கும். நான் வந்து நெய் ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். இப்போ இதில் வந்து ஆஃப் கப்பு ரவை, நம்ம உப்புமாவுக்கு செய்வோம் இல்லையா, இந்த ரவை தான். இந்த ரவை வந்து ஒரு ஆஃப் கப் எடுத்திருக்கேன். இதை வந்து இந்த நெய்யிலேயே சேர்த்துடலாம். இப்போ இது நல்லா பொரிஞ்சு வரணும் அந்த ரவை, அது வரைக்கும் நல்லா நம்ம வறு வறுத்துக்கலாம். இந்த டால்டாலேயே நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு பார்த்தீங்களா. இந்த அளவுக்கு நம்ம இந்த ரவையை வறுத்து எடுக்கணும். இப்போ அதே கப்லேயே ஆஃப் கப்பு தேங்காய் துருவல் சேர்க்குறேன். இப்போ இதையும் ரவையும் இதையும் சேர்த்து நல்லா ரோஸ்ட்டு பண்ணிக்கலாம். தேங்காவும் நல்லா வறுபடணும், அப்போ வாசனை கொஞ்சம் நல்லாயிருக்கும், சீக்கிரம் கெட்டும் போகாது. இந்த ஸ்வீட் வந்து ஒரு மூணு நாள் கூட வச்சு சாப்பிட்லாம் நம்ம. இப்போ அதே கப்லேயே ரெண்டரை கப்பு வெல்லம் எடுத்துக்கிறேன். ஒரு கப்பு பருப்புக்கு ரெண்டரை கப்பு வெல்லம் எடுத்துக்கிறேன்.
சும்மா ஒரு கால் கப்பு தண்ணி ஊற்றி இது ஒரு பக்கம் ஸ்டவ்வில் வச்சாச்சு. அது கொ கொதி வரட்டும், நல்லா வெல்லம்லாம் கரையிட்டோம். பாகு எடுக்கணும்னு அவசியம் இல்லை. பருப்பும் நல்லா வெந்து வந்துருச்சு. மூணு விசில் வச்சு உடனே ஓப்பன் பண்ணிடாமல் ஒரு பத்து நிமிஷம் விட்டுட்டு அதுக்கப்புறமா இதை நான் ஓப்பன் பண்ணியிருக்கேன். அந்த ஸ்டீமெல்லாம் அடங்கினதுக்கப்புறம் இந்த கரண்டிலே கொஞ்சம் கடைஞ்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் இதில் நான் சேர்த்துக்கிறேன். இப்போது இந்த ரவை கூடவே ரவை தேங்காய்லாம் வறுத்து வச்சுருந்தோம்ல, இது கூடவே இந்த பருப்பை நம்ம சேர்த்துக்கலாம். இந்த பருப்பை சேர்த்துட்டு இந்த இந்த அளவுக்கு தண்ணி இருக்கணும் பருப்பில். அப்போ தான் நம்ம ரவை போட்டிருக்கோம் இல்லையா, அந்த ரவை கொஞ்சம் வெந்து வரணும். அதுக்காக இந்த அளவுக்கு கொஞ்சம் தண்ணி இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. இப்போ இதை அப்படியே கொஞ்ச நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் கலரி விட்டுட்டே நம்ம அந்த சூட்லேயே கலரி விட்டுட்டு இருந்தோம்னா அந்த ரவை அந்த ஈரத்தெல்லாம் அப்சர்வ் பண்ணி இந்த அளவுக்கு சூப்பராக ரெடி ஆகி வந்துடும். இப்போ ஒரு பக்கம் வெல்லமும் கொதிச்சுக்கிட்டு இருக்குது. இப்போ அந்த வெல்லம் தண்ணியை எடுத்து சேர்த்துக்கலாம். இப்போ இதில் சேர்த்துட்டு தண்ணி வெல்லம் வந்து ஊற்றின உடனே நல்லா இலகுவாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். தண்ணியாக ஆயிடுச்சேன்ட்டுலாம் பயப்பட வேண்டாம், இது அப்படி தான் இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம ஸ்டவ்லேயே வச்சு நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நம்ம கலந்து கொடுக்க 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 நல்லா கெட்டியாக வரும். ஐயோ வெல்லம் தண்ணி ஊற்றினோடனே பாயாசமாக ஆயிடுச்சேன்னுலாம் பயப்பட வேண்டாம், இது அப்படி தான் இருக்கும். கொஞ்ச நேரத்தில் நம்ம கலரி கொடுக்க கொடுக்க நல்லா கெட்டி தன்மையாக வந்துடும். உண்டல் உடசல் இல்லாமல் பார்த்துக்குங்க. ஃபுல்லாக எல்லாத்தையும் நல்லா கலரி கொடுத்துருங்க. ஃபுல்லாக கை விடாமல் கலரணும். கலரிட்டு கொஞ்ச நேரத்துக்கு கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரத்துக்கு கொஞ்ச நேரம் கலரி விட்டுக்கிட்டே இருக்கணும், அவ்வளோதான். கொஞ்சம் கெட்டியாயிருக்கு பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு கெட்டியாயிருக்கு. இது இன்னும் கொஞ்சம் கெட்டியாகும். இப்போ இந்த ஸ்டேஜில் எண்ணெய் பேலன்ஸ் எண்ணெய் இருந்ததுன்னா ஒரு ஸ்பூன் எண்ணெய் நெய் ஏதாவது சேர்த்துக்கலாம் இதில். இப்போ கலரி கொடுக்க கொடுக்க திக்னஸ் வருது. அப்படியே நம்மளுக்கு கடாயில் ஒட்டாமல் திரண்டு வரும். அந்த அளவுக்கு வர வரைக்கும் நம்ம நல்லா இதை திரும்ப திரும்ப கலரி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இப்போ பார்த்திங்களா, அந்த தண்ணி எல்லாம் போய் அழகாக நம்மளுக்கு எடுக்கும்போது கரண்டா கடாயில் வந்து ஒட்டாமல் அழகாக திரண்டு வருது.
அவ்வளோதான். நம்மளுக்கு வந்து இந்த அளவுக்கு வர வரைக்கும் நம்ம இதை ஸ்டவ்வை விட்டு இறக்காமல் அதிலேயே வச்சு நம்ம திருப்பி திருப்பி கலரி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இப்போ நம்ம ஊற்றின எண்ணெய் நெய் லேசாக ரிலீஸ் ஆகிற மாதிரி இருக்கும். அவ்வளோதான். அந்த பக்குவத்தில் இதை இறக்கிடலாம். அவ்வளோதான், இதை இறக்கியாச்சு. இப்போ இதில் வந்து முந்திரி போட்டு தாளித்து ஊற்றிக்கலாம். இதில் ஒரு ஸ்பூன் நான் நெய் ஊற்றிக்கிட்டு இல்லை முந்திரி சேர்த்துக்கிறேன். முந்திரியை சேர்த்து இதில் நல்லா ப பொரிஞ்சதுக்கப்புறமா இதில் சேர்த்துடலாம். அவ்வளோதான். நம்ம ஒரு சாம்பார் சாதம், அப்பளம், வடை, கூட்டு, பொரியல்னு எல்லாம் செஞ்சுட்டு கூட ஸ்வீட்டுக்கு இந்த உக்காரை செஞ்சு வச்சோம்னா சூப்பராக டேஸ்ட்டு சும்மா அட்டகாசமாக இருக்கும். வாயில் வச்ச உடனே கரைஞ்சி போகிற உக்காரை எவ்வளோ அருமையாக இது ஆறு ஆறுச்சுன்னா இன்னும் கொஞ்சம் கெட்டியாகும். இது நம்ம சூடு பண்ணி சூடு பண்ணி கொடுக்கலாம். பசங்களுக்கு, பெரியவங்களுக்கு எல்லாருக்கும் சூடு பண்ணி கொடுக்கலாம். எவ்வளோ அழகாக சூப்பராக வருது பார்த்தீங்களா? நல்லா அல்வா மாதிரி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் வீட்டு ஸ்டைலில் நான் உக்காரை செஞ்சுருக்கேன். நீங்கள் இப்படி தான் செய்வீங்களான்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உக்காரை ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிடலாம். பார்க்கும்போதே எனக்கு சாப்பிட்ணுன்னு தோணுது. Thank you. Thanks for வாட்சிங். Okay, bye.